திருஷ்டி, அதாவது கண்ணூறு என்று சொல்லப்படும் கண் திருஷ்டி உள்ளதாக சஹீஹான ஹதீஸ்கள் பல இருக்கின்றன. இருந்தாலும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அந்த ஹதீஸ்களை மறுத்து வருகின்றது. இதற்கான காரணம் என்ன? இதற்கு ஆதாரமாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரம் காட்டும்.
அதாவது என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கந்திருஷ்டி இருப்பதாக பல செய்திகள் வந்து சஹியான ஹதீஸ்கள் இருக்குது. ஆனால் இந்த செய்திகளை வந்து தௌஹீத் ஜமாத் வந்து மறுத்துட்டு வருது, இதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. பல ஹதீஸுகள் வந்து கந்திருஷ்டி சம்பந்தமாக சொல்லப்பட்டு இருக்கிறத நாங்கள் மறுக்கலை. பல செய்திகள் வருது. அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி உண்மையானது என்று செய்திகள் வருது. அப்போ இந்த செய்திகளை வச்சு எப்படி கண் திருஷ்டியை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கிறது, என்ன காரணத்துக்காக மறுக்கிறோம் என்பதை நாங்கள் வந்து கொஞ்சம் விரிவாக விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொன்னதாக வரும் என்றால் அந்த செய்தி எந்த சந்தர்ப்பத்திலும் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கைகளுக்கு, சட்டங்களுக்கு, திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய நம்பிக்கைகளுக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல பொதுவாக என்ன அடிப்படையை வச்சிருக்கிறான்னு சொன்னா, அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய வஹி, அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய வஹி எந்த வகையிலும் முரண்படாது, முரண்படக்கூடாது என்பதை ஒரு நிலைப்பாடாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் வஹியை பற்றி சொல்லும்போது அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வலவ் கான மின் இந்தி கைரில்லா லவஜது ஃபீ இஹ்திலாஃபன் கசீரா, இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் இதிலே அவர்கள் பல முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ வஹி என்று சொன்னா அல்லாஹ் சொன்ன செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தியும் வஹி தான். வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவர் பேசுவதெல்லாம் வஹி மூலம் அறிவிக்கப்படுகின்ற செய்திதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் செய்திகளும் வஹி என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இரண்டும் வஹியுடைய அந்தஸ்தில் இருக்கும்போது வஹியோடு வஹியோடு முரண்படக்கூடாது. முரண்படும் என்றால் ஏதாவது ஒன்று வஹி இல்லைன்னு ஆகிரும்.
ரெண்டு வச்சிருக்கிறான்ல. அல்லாஹ் சொன்னது வஹி, நபி சொன்னது வஹி, ரெண்டும் வஹி என்று வந்துருச்சு. அப்ப வஹி என்று வந்தால் வஹிக்குரிய இலக்கணம் என்ன? ஒரு செய்தி வஹியா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு அல்லாஹ் தந்த அளவுகோலே முரண்பாடுதான். முரண்பாடு இருக்கும் என்றால் வஹி இல்லை, முரண்பாடு இல்லை என்றால் அது வஹி. வஹி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய செய்தி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, செய்ததாக, அங்கீகரித்ததாக ஏதாவது ஒரு செய்தி வரும் என்றால் அது குர்ஆனுடைய வஹிக்கு முரணா வரக்கூடாது. ஏனென்றால் ஒரு வஹி முரண்பட்டுச்சுன்னு சொல்லி குர்ஆனை தூக்கி போட முடியாது. குர்ஆன் தான் பாதுகாக்கப்பட்ட இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், இந்த வேதத்தை நாம் தான் அருளினோம், இதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்றான் குர்ஆனுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹியும் பாதுகாக்கப்படும். அந்த அந்தஸ்தில் பாதுகாக்கப்படலை. குர்ஆனுடைய அந்தஸ்தில் நபியுடைய சொல் பாதுகாக்கப்படலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் பாதுகாக்கப்பட்டது ஒரு விதம், குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது ஒரு விதம். எனவே அடிப்படையான வஹியான குர்ஆனுக்கு முரணாக நபி சொன்னதாக ஒரு செய்தி வந்தால் அப்ப எந்த செய்தியை நாங்கள் நிராகரிக்கணும்? நபி சொன்னதா வரக்கூடிய செய்தியை நிராகரிக்கணுமே தவிர அல்லாஹ்வுடைய வசனங்களை நிராகரிக்க முடியாது. அது அல்லாஹ்வே உத்தரவாதம் தந்தது. மனிதர்கள் மூலமாக பாதுகாத்த குர்ஆனோடு ஒப்பிட்டுகின்ற நேரத்திலே பாதுகாப்புல வித்தியாசம் உள்ள மனிதர்களுடைய அந்த முயற்சியில் பாதுகாக்கப்பட்ட அந்த வஹி இருக்கிறதே, இரண்டாவது நபி சொன்ன வஹி, அதிலே குர்ஆனுக்கு மாற்றமான செய்திகள் வந்தால் நாங்கள் மறுக்கணும் என்றது எங்களுடைய நிலைப்பாடு. இப்ப கண்ணூர் எப்படி முரண்படுது இதை பார்க்கணும். அல்லாஹ் தாலா மனிதர்களை பற்றி குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதர்களை நாங்கள் பலவீனமாக படைத்திருக்கிறோம், பலவீனமான நிலையில் படைத்திருக்கிறோம் என்றான் அல்லாஹ். மனுஷனுக்கு அல்லாஹ் தாலா எதை சக்தியாக வைத்தானோ, எதை ஆற்றலாக கொடுத்தானோ, அதை தாண்டிய ஒரு ஆற்றல், அதை தாண்டிய ஒரு சக்தி மனிதர்களுக்கு கிடையாது. ஆனா இந்த கண்ணூர் செய்தி என்ன சொல்லுது? கண்ணுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தியை விட ஒரு விசேடமான சக்தி இருப்பதாக இந்த கண்ணேறு சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகள் சொல்லுது. என்னெல்லாம் சொல்லுது தெரியுமா? சாதாரணமா கண்ணுக்கு இருக்கக்கூடிய பவரை தாண்டிய பல செய்திகள் சொல்லுது. கண்ணுக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன? கண்ணால் ஒருத்தரை பார்க்கலாம், பார்க்கறது ஒரு பவர். பார்க்கிறோம் என்ற பேர்ல எல்லாத்தையும் பார்க்கலுமா? இப்ப நான் இந்த கலாவில் இருந்து கொண்டு, இந்த அரங்கத்தில் இருந்து கொண்டு கொழும்புல என்ன நடக்குதுன்னு எனக்கு இங்க இருந்து கண், ஏன் இந்த கண்ணால பார்க்கலுமா? முடியாது. அதுக்கு கருவி வேணும். ஒரு கருவி இருந்தா, ஒரு சேட்டலைட் இருந்தா, ஒரு மொபைல் போன் இருந்தா, இன்டர்நெட் வசதி இருந்தா, வீடியோ கேமரா இருந்தா, ஒரு கருவி இருந்தா பார்க்கலாம். என்ன விளங்குறோம்? ஒரு பலவீனம் ஒரு நிலை இருக்குது. குறிப்பிட்ட எல்லையை தாண்டினா ஒரு பலவீனம் மனுஷனுக்கு உண்டு தான் அல்லாஹ் சொல்றான். இப்ப கண்ணுல அடுத்ததா என்ன சொல்லலாம், செய்யலாம்? கண்ணால செய்ய வேண்டிய அடுத்த வேலை, ஒருத்தரை பார்த்து முறைக்கலாம். இப்படி கண்ணை கொஞ்சம் குண்டு கண்ணாக்கினா என்ன அர்த்தம்? முறைக்கிறான், மாப்பிள்ளை முறைக்கிறாரு, பெண்கள் விளங்கிடுவாங்க. அல்லது வாத்தியார் முறைக்கிறாரு, ஆசிரியர் குருநாதர் முறைக்கிறாரு, விளங்கிடுவாங்க. அப்ப கண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு சைக்கிணையில ஒரு செய்தியை சொல்லும், முறைக்கலாம். இன்னொன்று பண்ணலாம், கண்ணால சிலரை பார்த்து அந்த ரசிக்கிறன்ற பேர்ல மயக்கிற மாதிரி கண்ணை ஒரு மாதிரியா வச்சு கொண்டு வைங்க, அப்படியே ஒரு மாதிரியா பார்த்தா என்ன ஒரு மாதிரியா பார்க்கறான் என்ற மாதிரி ஒரு விதமான பார்வையில் ஒரு விதமான மயக்கத்தை கொண்டு வர்ற மாதிரி, மயங்கி விழமாட்டான். அந்த கண் அப்படி பார்க்கிறது. கணவன் மனைவி மத்தியில் அன்பு பாசத்துக்கு இந்த பார்வை தேவை. கணவன் மனைவி மத்தியில் விடிய என்ன கொண்டு இருக்கலுமா? இருக்க இயலாது. அது ஒரு மாய் பார்வையில் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தான் அவங்க இருக்கணும். இது கண்ணுக்குள்ள பவரு. இதுதான் கண்ணுக்கு இருக்கிற பவரே தவிர இன்னும் சில வேலையில் செய்யலும், துரோகம் செய்யலும். கண்ணால, கண் இமைகளால் துரோகம் செய்யலும். இப்ப நான் ரெண்டு பேரோட பேசி கொண்டிருக்கிறேன், ஒருத்தரோட பேசி கொண்டிருக்கிறேன், மூணாவது ஒரு ஆளை பத்தி தான் பலாய் கழுவி கொண்டிருக்கிறேன். சம்பந்தப்பட்ட ஆளை டைமுக்கு வந்து ஆஜராகிறான்னு வைங்க, உடனே கண்ணால மெசேஜ், வாய் பேசல, கண்ணிட பவர் என்னது? உடனே அப்படி இப்படி ஒரு சிமெண்ட் ஆக்ஷனை காட்டினோடனே தகவல், நின்று வாயை மூடிரு, கதையை மாத்திரு, இப்படி வேலையில் செய்யறதுக்கு கண் உதவும். இந்த மாதிரி உதவுமே தவிர கண்ணால இப்படி ஒருத்தரை பார்த்து அப்படி இப்படியே ஆகாயத்தில் மிதக்க வைக்கலுமா? இயலாது. கண்ணால ஒருத்தரை பார்த்து அப்படி தரையில வீழ்த்தாட்டலுமா? முடியாது. கண்ணால ஒருத்தரை பார்த்து கொலை செய்யலுமா? கண்ணால கொலை செய்யலுமா? முடியாது. கண்ணால ஒருத்தரை பார்த்து கொண்டு இப்ப நீங்க சாப்பிட்றீங்க, அப்படியே நான் பார்க்க அப்படியே உங்களுக்கு வயிற்ற வலி வருமா? ஏண்டா கண்ணுக்கும் உங்களோட சாப்பாடுக்கும் வயிற்ற வலிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? எப்படி அது உங்களை வயிற்ற வலியை உண்டு பண்ணிச்சு? உங்களுக்கு வயிற்ற வலி வரலாம், சாப்பிட்ற மனுஷில் முட்டைக்கு பதிலாக வேற ஏதாவது போட்டு வச்சா, அல்லது ஒரு அசடாகின ஒரு முட்டையை தூக்கி போட்டு வச்சா, அல்லது சாப்பாடு வந்து அது சாப்பிட்றதுக்குரிய நிலையை தாண்டினா அப்ப என்ன செய்யலாம்? அப்ப வயிற்ற வலி வரலாம். நான் பார்ப்பதனால் வருமா? வரும் என்றால் அந்த சக்தி கண்ணுக்கு இருக்குதா?
அல்லாஹ் கொடுத்தானா? கொடுக்கலையே. அல்லாஹ் கொடுக்காத ஒரு சக்தியை கண்ணுக்கு கொடுக்கதான் நினைக்கிறாங்களே, இது எப்படி சரியாகும் என்ற அடிப்படையில் மனிதனுடைய பலவீனத்தை தாண்டி கண்ணால் ஒருவருக்கு பாதிப்பை உண்டு பண்ணலாம், ஒருத்தருக்கு தீங்கை விளைவிக்கலாம் என்று நம்புறான் பாருங்க. இது அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ் கொடுத்த அந்த சக்திக்கு மாற்றமானது. தீங்கு ஏற்படுத்துறதாக இருந்தா மனுஷன் வந்து ஒரு கருவியை பயன்படுத்த வேண்டும். ஒரு கருவி இல்லாமல் இன்னொரு மனிதனுக்கு தீங்கு ஏற்படுத்த முடியாது. கருவியாக, சாதனமாக வார்த்தைகள் இருக்கலாம். அதை விட்டுட்டு கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது செய்யலாம். அதை விட்டுட்டு உள்ளத்துல குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது கதையை கட்டவிழ்த்து விடலாம். இதுகளை செய்யாம அல்லது ஒரு கருவியை பயன்படுத்தாம வெறுமனே ஒரு பார்க்கிற பார்வையால ஒருத்தருக்கு நோய் ஏற்படுத்துறதாகவும், ஒருத்தருக்கு வறுமை ஏற்படுத்துறதாகவும், ஒருத்தருக்கு வந்து மயக்க நிலையை ஏற்படுத்துறதாகவும், ஒருத்தருக்கு வந்து மரணத்தை ஏற்படுத்துறதாகவும் செய்திகள் சொல்லுது. வறுமையை ஏற்படுத்துபவன், நோயை ஏற்படுத்துபவன் யார்? கண்ணா? கண்ணு தான் நோய் ஏற்படுத்துமா? கண்ணு தான் வறுமை ஏற்படுத்துமா? அல்லாஹ் தான் ஏற்படுத்துவான். அல்லாஹ் தான் ரிசுக்க தர்றவன், அல்லாஹ் தான் அளவு தர்றவன். அல்லாஹ் வந்து அளவில்லாம வானத்திலிருந்து ரிசுக்க கொடுப்பான். ஒயக்குதிர் அல்லாஹ் வந்து அளவு நிர்ணயிச்சையும் கொடுப்பான், குறைச்சையும் கொடுப்பான், கூட்டியும் கொடுப்பான். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டு அவன் தான் எனக்கு நோய் நிவாரணம் வழங்குவான். நோயை தர்றது அல்லாஹ், நோயை நிவாரணம் தர்றது அல்லாஹ். அது வில்வாத ரப்பன்னாஸ், நபிகள் நாயகம் துவா கேட்கிறாங்க, என்னுடைய துன்பத்தை போக்கு இறைவனே, இஷ்ஃபி, நீ என்னுடைய நோயை குணப்படுத்து, அந்த ஷாஃபி, நீ தான் நோயை குணப்படுத்துவன், உன்னிடமிருந்தே தவிர நோய் நிவாரணம் கிடையாது. நோயை தருபவன் அல்லாஹ், நிவாரணத்தை தருபவன் அல்லாஹ். வை யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின், அல்லாஹ் ஒரு தீங்கை உங்களுக்கு நாடினால் அல்லாஹ்வை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. தீங்கை நாட்டுறது யாரு? அல்லாஹ். தீங்கை ஏற்படுத்துபவன் யாரு? அல்லாஹ். அல்லாஹ் தீங்கை ஏற்படுத்துபவன் என்று இருக்கும்போது என்னோட கண்ணு என்ன வேலை செஞ்சிச்சு? அல்லாஹ் தீங்கை ஏற்படுத்தலாம். எப்படி ஏற்படுத்தலாம்? ஒரு மனுஷனுக்கு கை ஒன்றை வெட்டணும், கை இல்லாம போகணும். அல்லாஹ் என்ன செய்யலாம்? அந்த தீங்கை அல்லாஹ் நேரடியாக வந்து செய்ய மாட்டான். ஒண்ணு அல்லாஹ் கட்டளை இடுவான், கை அறுந்து போகட்டும். அல்லாஹ் கட்டளை இட்டோன்னு அவனோட கை தானா கலண்டு வீசி பட்டுரும். அல்லது அல்லாஹ் என்ன செய்வான்? கை அறுந்து போறத ஒரு பஸ் ஆக்சிடென்ட்ல அல்லாஹ் அறுந்து போக வைப்பான். அல்லது ஒரு நபரை தூண்டி விட்டு நீ போய் அவன்ட கையை கொத்து, தூண்டி விட்டு அல்லாஹ் ஒருவனை கையை கொத்த வைப்பான், வெட்ட வைப்பான், கையை துண்டிக்க வைப்பான். அல்லது ஒரு மனிதர் மூலமாக, ஒரு இயந்திரம் மூலமாக, ஏதோ ஒரு வழியில மனுஷன் மனுஷனுக்கு தீங்கிழைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குதோ அந்த வழிகள்ல ஒரு வழியை அல்லாஹ் சபபாக்கி அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? தீங்கிழைக்க வைப்பான். அல்லது நேரடியாகவே அல்லாஹ் என்ன செய்யலாம்? தீங்கிழைக்க வைக்கலாம். அது அல்லாஹ்வோட அதிகாரம். ஆனா மனுஷன் செய்யறதா இருந்தா கண்ணு வந்து பார்த்த உடனே அது நடக்காது. அல்லாஹ் கூட மனுஷன் தீங்கிழைக்கிறதுக்கு என்ன வழியை வச்சிருக்கிறானோ அதை வச்சு தான் மனுஷனுக்கு தீங்கிழைக்கிறான். அல்லாஹ் தீங்கிழைக்க வச்சால் அல்லாஹ் ரிசுக்கு தர்றான். ரிசுக்கு தர அல்லாஹ் வானத்திலிருந்து தராம உழைக்க வைக்கிறானா இல்லையா? இந்த மாதிரி தீங்க தர்ற அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அல்லாஹ்க்கு எந்த துணை சாதனமும் அவசியம் இல்லை. அல்லாஹ் தால வேற சபபுகளை ஏற்படுத்துறான். ஆனா இவன் என்ன நினைக்கிறான்? அல்லாஹ் சில சபபுகளை ஏற்படுத்தி தீங்க விளைவிக்கிறான். இவன் வந்து சொல்றான், இல்ல என் கண்ணை என்ன செய்யும், எந்த வேலையும் பார்க்காம ஒரே ஒரு பார்வையில அவனுக்கு தீங்க உண்டு பண்ணும், வறுமையை ஏற்படுத்துவான் கண்ணு, நோயை ஏற்படுத்துவான் கண்ணு. அதுவும் எப்படி? உடனடியாக இப்பவே இப்ப நான் பார்க்கிறேன், பார்த்த உடனே இப்ப டீ குடிக்கிற ஒருத்தரை பார்த்து நல்ல டீ குடிக்கிறீங்க இப்படி நினைச்சோடனே அவர் வாந்தி வாந்தியா எடுக்கணும், டீ அவருக்கு இறங்கக்கூடாது. இப்படி நடக்குதா? இதான் உண்மையா? இப்படிதான் நடக்குதா? இல்ல. அல்லாஹ் தாலா எப்படி தீங்கு ஏற்படுத்துவான் என்று சொன்னானோ அந்த மாதிரி நடக்கல. இது வந்து கண்ணுக்கு இல்லாத ஒரு ஆற்றலை கொடுக்கறதா வருது. அடுத்ததா பாருங்க, இதுக்கு பரிகாரம் என்ற ஒரு செய்தி வருது. என்ன வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி தோழர் வருகிறார். அவர் வந்து கண்ணேறு பட்டு அவருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்தவர். கண்ணூர் பட்டதுனால மயங்கியே விழுந்துட்டாரு. மயங்கி விழுந்த உடனே நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, ஏன்பா கொலை செய்ய பாக்குறீங்க, மக்களை கொலை செய்ய பாக்குறீங்களா? கண்ணூர் பட்டதுனால ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாரு. கடுமையான வருத்தம் அவருக்கு. அவர் மயக்கம் தெளிகிறதுக்கு பல நேரம் ஆகுது. நபிகள் நாயகத்துக்கிட்ட செய்தியை கொண்டு போறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவருக்கு யாருடைய கண்ணு தெரியுமா பட்டுச்சு? இன்னாருடைய கண்ணு தான் பட்டிக்குது அப்படின்னு சொன்ன உடனே யாருடைய கண் பட்டதாக சொல்லப்பட்டதோ அந்த நபரை பார்த்து நபிகள் நாயகம் கேட்கிறாங்களா, என்னப்பா கொலை செய்ய பாக்குறீங்க, ஏன் ஆக்களை கொலை செய்ய பாக்குறீங்களா? கண்ணால் என்ன செய்யலாமாம்? கொலை செய்யக்கூட இயலும். இந்த கண் என்ன செய்யுமாம்? கொலையும் செய்யும் என்ற மாதிரி செய்தி சொல்லுது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பரிகாரம் கேட்டாங்களாம். நபிகள் நாயகம் சொன்னாங்களாம், பரிகாரமா யாருடைய கண் பட்டதோ அவர் வந்து நல்லா குளிக்கணும். குளிக்கணும். குளிச்சா தண்ணி என்ன செய்வோம்? நாங்கள் குளிச்ச தண்ணியை குளிச்சு சவுக்காரம் தேய்ச்சி தண்ணி போமே, அதை ட்ரைனேஜில் அனுப்பிடுவோம், ட்ரெயின் லைனில் அனுப்பிடுவோம், கானுக்கு போயிடும். ஆனால் இந்த கண்ணூர் பட்ட ஒருத்தர் குளிச்சா என்ன செய்யணும்? இப்போ ஏண்ட கண்ணு உங்களுக்கு பட்டுச்சுன்னு வைங்க, இப்போ நான் குளிக்கணும், நான் குளிக்கிற தண்ணியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கானுக்கு அனுப்பக்கூடாது, அதை சேர்க்கணும். சேர்த்து ட்ரெயின் லைனை மூடி அந்த தண்ணி அப்படி சேர்த்து வாளியை போட்டு அள்ளி, உங்களுக்கு தானே கண்ணு பட்டுச்சு, உங்களை கொண்டு வந்து அந்த தண்ணியால் குளிப்பட்டணும்.
ஏண்ட மேல மட்டும் சொறி இருந்துச்சுன்னு வைங்க, அதோ கதிதான், உங்களுக்கு ஃப்ரீயா இலவசமா சொறி வந்துடும். ஏண்ட மேல தொழுநோய் இருந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் கதை. தேவையான எல்லா வைரஸும் ஃப்ரீ ஆஃப் சார்ஜாக வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லை, சும்மா குளிக்கிறது மட்டும் இல்லை, உழவு செய்யணும். நீங்க உழவு செய்யணும். உழவு செய்யும் போது என்னென்ன செய்யணும்? கைகள் இரண்டை கழுவ வேண்டும், வாயை கொப்பளிக்க வேண்டும். கொப்பளிப்பீங்களா? சிலவங்க குளிக்கும் போது சிறுநீர் கழிச்சிருவாங்க. என்ன நடக்குது? மார்க்கம் தூய்மையை சொல்லுது. தூய்மையை சொன்ன ஒரு மார்க்கத்துல பரிகாரமா ஒரு பலவீனமான செய்தி வருது. பலவீனமான செய்தி அதுல என்ன வருதுண்டா, யாரோட கண்ணு பட்டதோ, பலவீனமான செய்தி நமக்கு அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது, அதனால சொல்றேன். யார்கிட்ட கண்ணு பட்டுச்சோ அவரை குளிப்பாட்டி அந்த தண்ணியை எடுத்து வந்து எவருக்கு கண்ணு பட்டுச்சோ அவருடைய உடம்புல எப்படி ஊத்தணும் தெரியுமா? பின்னாடி இருந்து தலைக்கு பின்புறத்திலிருந்து ஊத்தணும். ஊத்தின அந்த பக்கெட் இருக்குது கோப்பை, அதை அப்படி தலையில கவுத்தி விடணும். அப்படி வருது. பலவீனமான ஒரு செய்தி அது. இது எவ்வளோ ஒரு கூறு கெட்டவன் நபிகள் நாயகத்துல பேர்ல கோர்த்துட்டிக்கிறான் என்று விளங்குது இல்லையா? இதை பார்க்கிறோம். அடுத்ததான் ஒரு செய்தி வருது. இப்ப எவன்ட கண்ணு பட்டுச்சுன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த செய்திப்படி ஏன் கண்ணு உங்களுக்கு பட்டுச்சு, பட்டோன்னே உங்களுக்கு என்ன வந்துடலாம்? தலை சுத்து வந்துடலாம், அல்லது வந்து உங்களுக்கு வறுமை வந்துடலாம், அல்லது நோய் வந்துடலாம், ஏதோ ஒரு பாதிப்பு வந்துடும். உங்களுக்கு வந்து ஏண்ட கண் பட்டுச்சுன்னு நீங்க எப்படி தீர்மானிச்சீங்க? குளிக்கிறதுக்கு ஆள் தேடணும். இப்ப குளிச்ச தண்ணியில நான் குளிக்கணுமே, எவன்ட கண்ணு எப்ப பட்டுச்சு? இப்ப 50 பேருட கண்ணு ஒருத்தருக்கு பட்டுச்சு, உங்க எல்லாத்துடையும் கண்ணு எனக்கு பட்டுச்சுன்னு வைங்க. இப்ப நான் என்ன செய்யணும்? கலாவெவ பூரா வரணும். இப்ப பௌசரண்டு அள்ளி கொண்டு குளிச்ச தண்ணி தேடி இல்லையாங்க? நீங்க 100 பேர் இருக்கிறீங்க. அதையும் சொல்லுது, குளிச்சவட்ட தண்ணி எடுத்து நீ குளி, வாயை வேற கொப்பளிச்சுக்க வேண்டியது. இப்ப எல்லாருடையும் கண் இப்ப பட்டிச்சென்று வைங்க, நான் திடீர்னு தலை சுத்தி விழுந்துட்டேன், எல்லார்டையும் கண் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி இப்ப பரிகாரம் செய்யணும். திடீர்னு எனக்கு முழிப்பு வருது, தலை வருத்தமாக்குது, என்ன பண்றது? எல்லாரும் குளிங்கப்பா, குளிச்சு தண்ணியை சேர்த்து கொண்டாந்து தாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா கெலன் கெலனா கொண்டு வரத்தான தண்ணியை நானும் வந்து இந்தா குழி இந்தா குழி என்று ஆடு குடு சாடு குடு சொல்லிட்டு குளிக்கணும். இது மார்க்கமா? இதான் வழிமுறையா? யார்கிட்ட கண் பட்டேன்னு தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது, வித்தியாசத்தை பிரிச்சறியவும் முடியாது, நஜீஸான வழிமுறையா வேற இருக்குது. இதே நேரத்தில் இன்னொரு செய்தி வருது. நபிகள் நாயகம் ஒரு சிறு குழந்தைய சிறுமியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவருடைய முகத்துல ஒரு கரும்புள்ளி, படர் தாமரை, சிவ நிறத்திலான கரும் சிவப்பு நிறத்தை சேர்ந்த ஒரு தாமரை, படர் தாமரை போன்று அவருடைய முகத்துல ஒரு தடயம்.
அதை பார்த்த உடனே நபிகள் நாயகம் கேட்குறாங்களாம், என்ன உனக்கு என்னாச்சு, உனக்கு கண்ணூர் பட்டிக்குது, உடனே இதுக்கு நீ ஓதி பார்த்துக்கோ அப்படி என்னாங்களாம். இப்போ முகத்தில் கருப்பு புள்ளி விழுந்தா, தாமரை போலையோ அல்லது வேற விதமாவோ யாருக்காவது கருப்பு புள்ளி விழுந்தா கண்ணூரன்னு முடிவு எடுத்துறோம் நம்ம. இப்போ உங்களுக்கு முகத்தில் பரு வந்து போனா கரும்புள்ளி வந்து நிற்கும். சிலவங்களுக்கு தாமரமாய் நிற்கும், சிலவங்களுக்கு தும்முலுஸ் மாதிரியும் வந்து நிற்கும். எப்படியோ ஒரு கரும்புள்ளி வந்து நின்றுச்சுன்னு வைங்க, இது கண்ணூர் புலியா அல்லது வேற புலியா? இந்த புள்ளியை எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியாது. நபிகள் நாயகம் இருந்ததுனால சொல்லி கொடுத்தாங்களா, இல்லாட்டி நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த செய்தி எல்லாமே நடைமுறை சாத்தியம் இல்லாது. அல்லாஹ் சொன்ன சக்தி அல்லாத ஒரு சக்தியை கண்ணுக்கு கொடுத்து அல்லாஹ் சொல்கிறானே, வமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வை விட அழகிய சொல்லை சொல்லக்கூடியவன் யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். அதுக்கு மாற்றமா அல்லாஹ் சொன்ன சொல்லு மாதிரியா அது இருக்குது, நபி சொன்ன சொல்லு மாதிரியா இருக்குது. மரிகாரம் செய்ய முடியல, வலியுற நஜீஸான வழிமுறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையை விரும்பி இருக்கிறார்கள். அத்தஹூர் நிஸ்ஃபுல் ஈமான், தூய்மை வந்து ஈமான் ஒரு பங்கு என்றாங்க, ஒரு பாதி என்றாங்க. தூய்மைக்கு எதிராக இருக்கிறது. அல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹீரீன், அல்லாஹ் தூய்மையானவர்களை விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அதுக்கு மாற்றமா இருக்குது, கண்டுபிடிக்க முடியல, நடைமுறையில நடக்கவும் இல்லை. நடக்குதா? கண்ணு பட்டோன்னு கீழே விழணும். கண்ணு பட்டா மாச கணக்குல எஃபெக்ட் இல்ல, உடனே எஃபெக்ட். ஹதீஸ் எப்படி சொல்லுது? அஸ்ராவு இலைஹி, அவருக்கு உடனடியாக கண்ணீர் பட்டது, உடனே எஃபெக்ட் காட்டணும். அப்ப அழகை பார்த்து ரசிச்சா உடனே மயங்கி விழுந்துடணும். யார்டையாவது திறமையை பார்த்து ரசிச்சா அவற்றுக்கு கண்ணு பட்டு மயங்கி விழுந்துடணும். என்ன தத்துவம் இதுக்குள்ள இருக்குதுன்னு கேட்கிறோம். எனவே பல ரிவாயத்துகள் வந்தாலும் இவ்வளவு குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான செய்திகள் இதுல உள்ளடக்கப்பட்டதனால இதை வந்து ஏற்றுக்கொள்ளாதீங்க, இதை வந்து ஒத்தி வைங்க, இதை வந்து ஏற்று செயல்படுத்த முடியாத நிலையில இருக்குது என்று சொல்லி நாங்கள் கண்ணேறு கூடாது, அப்படி ஒன்று இல்லை, அல்ல அப்படி ஒரு ஆற்றலை வழங்கலை என்று நாங்கள் சொல்கிறோம். இதை விட இது விவாத களத்தில் கூட கேள்வியாக கேட்டோம் நாங்கள். கண்ணீர் சம்பந்தமா பல விஷயங்களை நாங்கள் முன் வச்சோம், யாருமே என்ன செய்யலை, அதுக்கு வந்து சரியான பதில்களை தரல. நாங்கள் சொல்லக்கூடிய இந்த நிலைப்பாட்டுக்கு மாற்று கருத்துள்ளவர்கள் சரியான ஒரு விளக்கம் சொல்லவே கிடையாது. இந்த செய்திகளுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை சொல்லி விளக்கம் இல்லை. அப்ப நாங்கள் கேட்கிற கேள்விகள் நியாயமா நிற்கும் என்றால் கண்ணேறு இல்லை என்றது உறுதியாகிறது. அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி.